குலதெய்வத்தை கும்பிடாம விட்டா நமக்கு வரும் பத்து ஆபத்துகள். நான் எதுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை காக்கிறதுக்கு நமக்கு முன்னாலேயும் நமக்கு பின்னாலேயும் நம்மை நிழல் போல காத்து நிற்கிற தெய்வம் நம்ம குலசாமி. அந்த குலசாமியை நாம் கும்பிடாம விட்டா நமக்கு என்னென்ன ஆபத்துகள் நடக்கும்? முதல்லங்க, தலைமுறை விருத்தி ஆகாது. இப்போ நான் இப்போ இருக்கேன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வ அருளால், என்னுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த தலைமுறை விருத்தியால் இப்போ வரைக்கும் நான் அந்த சாமியை கும்பிட்டுக்கிறேன். என்னாகும் அப்படின்னா, ஆண் வாரிசுகள் இல்லாமல் ஒரு காலத்தில் குலதெய்வத்தவே நாம் வணங்கலை அப்படின்னா அந்த ஆண் வாரிசுகளோட எண்ணிக்கை குறைஞ்சு கடைசியில் என்ன சொல்கிறது அப்படின்னா, யாருமே இல்லை, இந்த இனத்தில் இந்த வழியில் இந்த தலைமுறையில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதுதான் தலைமுறை விருத்தி ஆகாது. தலைமுறை விருத்தி அப்படின்னா என்ன? குழந்தை பேரு, வாரிசுகள் அது கொஞ்சம் கிடைக்க பெறாது. இது ஒன்று. ரெண்டாவது, உயிர் பலி அதிகமாகும். அதாவதுங்க, நாம் இப்போ நல்லா ஆரோக்கியமாக நாம் இருக்கோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆபத்துகளை நம்ம குலசாமி முன்னாடி நின்று அதை தடுத்து நம்மளை காத்து நிற்கும். அதனால தான் இப்போ வரைக்கும் நாம் அழகாக இந்த வாழ்க்கையை ஆரோக்கியமாக நாம் வாழ்ந்துட்டு வர்றோம். அப்படி நாம் குலசாமியை நாம் வணங்காமல் விட்டுட்டோம், குலதெய்வத்தோட அருள் இல்லை, குலதெய்வத்தோட பார்வை இல்லை அப்படின்னா உயிர் பலி அதிகமாகும். அது மனிதர்களாகவும் இருக்கும், நாம் வீட்டில் வளர்க்குற கால்நடைகள், ஆடு மாடு இது போன்ற கால்நடைகளோட உயிர் பலியும் அதிகமாக இருக்கும். இது ரெண்டு. மூணாவது, தீய வினைகள் இருக்குல்ல, செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு இது போன்ற அனைத்து தீவினைகளையும் ஏ தீவினைகளும் நம்மளை எளிதில் தாக்கும். ஏன்? குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நாம் அதாவதுங்க, நமக்கு என்ன ஒரு காரணத்தை வச்சு நாம் சாமியை கும்பிடாம இருந்து இருந்துடலாங்க. ஆனால் குலதெய்வம் எதுக்கு அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாம நமக்கு வரும் ஒரு சில ஆபத்துகள் இருக்குல்ல, இந்த செய்வினைகள், ஏவல்கள், பில்லி, சூனியம், இது எல்லாத்தையும் நின்று காத்து கொடுக்கிற நம்ம குலசாமி இல்லை அப்படின்னா இந்த தீவினைகள் நம்மை எளிதில் தாக்கும், நாம் அதிலிருந்து மீள முடியாது. அதனாலதான் குலதெய்வங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா தெய்வங்களையும் வணங்குறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வணங்கிதான் மற்ற தெய்வங்களை வணங்கணும் அப்படிங்கிறது தெய்வ மரபு.
இது மூணாவது. நாலாவது, நல்ல நேரம் கிடைக்காதுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நொடியில உயிர் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு நொடி தான் குலதெய்வம். அந்த ஒரு நொடி நல்ல நொடியா நமக்கு கிடைக்காது. அந்த ஒரு நொடியில நமக்கு கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிற அந்த குலதெய்வத்தோட அருள், அனுகிரகம், பார்வை நமக்கு இல்லை அப்படின்னா இது போன்று நமக்கு கெட்ட விஷயங்கள், கெட்ட நேரங்கள் நமக்கு நடக்கும். கெட்ட நேரம் நடந்துச்சு அப்படின்னா தொழில் முடங்கும், ஆரோக்கியம் முடங்கும், பொருளாதாரம் முடங்கும், செல்வம் பறிபோகும், பல இழப்புகள் வரும், எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுங்களா? கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிற நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் பார்வை இருக்கிறதுனாலதான். அது இல்லை அப்படின்னா நாம இத்தனை கஷ்டங்களை நாம தாங்க வேண்டியது வரும். இது நாலாவது. அஞ்சாவது, தெய்வம் பொறுத்து பொறுத்து பார்க்கும். இப்ப இல்லாட்டினாலும் இந்த பிள்ளை இல்லாட்டினாலும் இன்னொரு பிள்ளை என்னை கும்பிடுமப்பா, இந்த வாரிசு இல்லாட்டினாலும் இந்த தலைமுறை இல்லாட்டினாலும் இன்னொரு தலைமுறையாவது என்னைய கும்பிடும் அப்படின்னு தெய்வம் பொறுத்து பொறுத்து போகும். ஆனா நம்ம வர்ற எல்லா சனங்களும் எல்லா தலைமுறை பிள்ளைகளும் நம்ம சாமியை வணங்காம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சாமி ஒன்று கோபத்துல விட்டு போயிடும், இல்லை அப்படின்னா வேற வழியே இல்லாம அந்த எல்லையை விட்டு போயிடும். நாம குலதெய்வம் கோடான கோடியில கோபுரம் கோபுரமா நாம கட்டி நாம நம்ம சாமியை நாம வணங்கினாலும் நாம சரியா தெய்வத்தை வணங்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த அனைத்து மாளிகை மாட கோபுரங்களை விட்டுட்டு சாமி வெளியே போயிடும், தெய்வம் எல்லையை விட்டு வெளியே போயிடும். இது அஞ்சாவது. ஆறாவது, ஒற்றுமை இருக்காது குலதெய்வ பங்காளிகளுக்குள்ள, உறவுகளுக்குள்ள. அதாவதுங்க, குலதெய்வத்துல இருக்கிற ரொம்ப ஒரு ஒரு பிரமிக்க தகுந்த நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எதிரியா இருந்தாலும் அந்த குலதெய்வ எல்லை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கும். அண்ணன் தம்பியா இருந்தாலும் யாராக இருந்தாலும் குலதெய்வ எல்லையில யாருன்னே தெரியல, ஆனா இவங்க சொந்தம் அப்படின்னு நாம பார்த்துக்கிருவோம், நம்மளுடைய அன்பை பகிர்ந்துக்கிருவோம். குலதெய்வ எல்லைங்கிறது எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கிற கருவறை. அந்த கருவறை சரியா இல்லை, அந்த கருவறையில அந்த தெய்வம் இல்லை அப்படின்னா நமக்குள்ள ஒற்றுமை இருக்காது, சொந்த பந்தங்கள் அதிகமாக விரிசல் வரும். ஏதோ வந்து நம்ம உடன் நெருங்கினவங்களை கூட நாம யாரோ ஒரு சில வருடங்கள் கழிச்சு யாருன்னே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய அடுத்து வர்ற தலைமுறைகள் இது யாரு எனக்கு தெரியலையேங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாயிரும். அதனாலதான் ஒற்றுமை இருக்காது உறவுகளுக்குள்ள. இது ஆறாவது, குலதெய்வம் இல்லை, குலதெய்வத்தை நாம சரியா கும்பிடலை அப்படின்னா. ஏழாவது, குலதெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வம் எல்லா சாமியாடிகள் மேலேயும் வரும், ஆண்கள் மேலேயும் வரும், பெண்கள் மேலேயும் வரும். அந்த குலதெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல அவங்க பலவீனப்படுவாங்க. எப்படி குலதெய்வமே அந்த இடத்துல நிலையில்லாம, யாரும் வணங்காம, தேவையானதை கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகள் எல்லாருமே ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாவாங்க. அதே சமயம் ரொம்ப வேதனைப்படுவாங்க. அந்த வலிக்கு மருந்து எங்கேயுமே கிடைக்காது, யாருக்கிட்டையும் கிடைக்காது. குலதெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கு மட்டுமே அந்த வலி தெரியும். வேதனையான ஒண்ணுங்க. பெத்த புள்ள பறிஞ்சா கூட, நெருங்கிய உற்றார் உறவினர் இருந்தா கூட அந்த வலியை நாம சமாளிச்சுக்க முடியும். ஆனா நம்ம மேல வந்த தெய்வம் நம்ம கிட்ட பேசல, அது எல்லையை விட்டு போயிருச்சு, அந்த தெய்வத்தை யாரும் கையெடுத்து கும்பிட தேவையானதை கொடுக்க ஆள் இல்லைங்கிறப்ப அதை நினைக்கும் போதே அந்த சாமியாடிகளுடைய உள்ளம் அறுக்கம், நெஞ்சு அறுக்கப்படும். அவ்வளவு கஷ்டமா அவங்க உணருவாங்க. கண்ணீராலையும் வேதனையிலையும் கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாமியாடிகள் அந்த வாகனங்களும் அங்க ஒரு சில கஷ்டங்களுக்கு ஆளாவாங்க. அதே சமயம் ஒரு சில வேதனைகளை அனுபவிப்பாங்க. இது ஏழாவது. எட்டாவது, முன்னோர்கள் ஆசி. குலதெய்வத்தை போய் நாம வணங்காம, குலதெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்காம, என்னுடைய இறந்த என்னுடைய தாய், என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய தாத்தன் பாட்டன் ஓட்டன் யாரை நான் வணங்கினாலும் அவங்களுடைய ஆசியே கிடைக்காதுங்க. அவங்க ஆசி கிடைக்கிறதுக்கு காரணமே நம்ம குலதெய்வம் தான். நம்ம குலதெய்வத்தை நாம கும்பிடலை அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பெற்ற தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசி கிடைக்கவே கிடைக்காது. அவங்கள நாம உணரவே மாட்டோம். நாம எப்படி வழிபட்டாலும் குலதெய்வம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஆசியும் நமக்கு கிடைக்காது. இது எட்டாவது. ஒன்பதாவது, வீட்டில் நல்ல சகுனம் தெரியவே தெரியாது. பள்ளி சவணம் விடுறது, நல்ல ஓசைகள், அதே சமயம் நல்ல உணர்வுகள், குலதெய்வம் வீட்டு எல்லையில வாசம் பண்றது, கனவுல தெரிகிறது, குலதெய்வம் பேசுறது, வீட்டுக்கு வந்து போறது, வீட்டில் தங்கி இருக்கிறது, தேவையானதை கேட்கறது, இது எதுவுமே வீட்டில் நடக்காது. வீட்டில் எந்த ஒரு நல்ல சகுனங்களும் சவணங்களும் நல்ல நிகழ்வுகளும் தெய்வம் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் செயல்பாடுகளும் நம்ம வீட்டில் நடக்காது. எப்ப குலசாமியை நாம கும்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னா. இது ஒன்பதாவது. பத்தாவது, தோஷம் பழி பாவங்கள் விட்டு விலகவே விலகாது. நான் நல்லா இருந்தாலும் என்னுடைய தகப்பன், என்னுடைய தாத்தன், என்னுடைய பாட்டன், என்னுடைய ஓட்டன், என்னுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு பழி பாவ தோஷங்கள் இருந்தாலும் அவங்க தலைமுறை பிள்ளைகளையும் அது சாடி நிற்கும். அந்த பழி பாவ தோஷங்கள் நம்மளை விட்டு விலகாது. அப்படியே என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா என் பிள்ளைக்கு போகும், என் பிள்ளைகிட்ட இருந்து என் பேரனுக்கு போகும். ஏன்? குலதெய்வத்தோட அருள் இருந்தா தான் அந்த பழி பாவ தோஷங்களை கூட அந்த குலதெய்வம் விளக்கி கொடுக்கும். அப்படி குலதெய்வமே இல்லை அப்படின்னா நான் இந்த கா இந்த வாழ்கிற காலத்துல என்கிட்ட இருக்கிற அந்த பழி பாவ தோஷங்களும் விலகாது. என்னுடைய முன்னோர்களால் எனக்கு கிடைக்கப்பட்ட, எனக்கு கொடுக்கப்பட்ட பழி பாவ தோஷங்களும் கிடைக்காது. பழி பாவ தோஷங்கள் விலகலை, எனக்கு என்னை விட்டு விலகலை அப்படின்னா நான் நாளும் கஷ்டப்படுவேன், என் குடும்பமும் கஷ்டப்படும், என் பிள்ளைகளும் கஷ்டப்படும். நான் அந்த பழி பாவ தோஷங்களை என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு என் காலம் முடியும். இந்த பத்து விஷயங்கள் தாங்க. இந்த பத்து விஷயங்கள் தான் குலதெய்வத்தை கும்பிடாம நாம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பத்து ஆபத்துகள், பெரும் ஆபத்துகள் நம்மை வந்து சேரும். இந்த பத்து ஆபத்துகளும் வராம இருக்க என்ன பண்ணணும் தெரியுமா? குலதெய்வத்தை நாளும் வணங்கலையா, அல்லது மாசத்துக்கு ஒரு தடவை வணங்கலையா, அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வணங்கலையா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வணங்கணுங்க. தெய்வத்தை நினைக்கணும், தெய்வம் எல்லை இருக்கிற எல்லைக்கு போகணும், தெய்வத்துக்கு தேவையானதை முன்னோர்கள் கொடுத்ததை கொடுக்கணும், ஆயுதங்களை கொடுக்கணும், ஆபரணங்களை கொடுக்கணும், பூஜை புனஸ்காரங்களை கொடுக்கணும், தழுகையை கொடுக்கணும், வாகனங்களை கொடுக்கணும், பட்டாடைகளை கொடுக்கணும், அபிஷேகங்களை கொடுக்கணும். இந்த தெய்வம் என்னென்ன விரும்பி ஏற்குமோ எல்லாத்தையும் குலமக்கள் நாம கொடுக்கணும். அப்படி கொடுத்து தெய்வ சக்தியை நாம கொண்டணைச்சு வந்தால் மட்டுமே நம்ம சாமி நம்மளை விட்டு விலகாது. இந்த பத்து ஆபத்துகள்ல இருந்து நம்ம மக்களை காத்து கொடுக்கும். அதனால அன்பர்கள்ட்ட பணிவோட உரிமையோட அறிவோம் அன்பர்கள்ட்ட கேட்கிறேன், யாரு எப்படி இருந்தாலும் உங்க குலசாமியை நீங்க வணங்க மறந்துடாதீங்க, தேவையானதை கொடுக்க மறந்துடாதீங்க, நல்ல விஷயங்களுக்கு கூட நிற்க மறந்துடாதீங்க, நல்ல விஷயங்களுக்கு துணை நிற்க குலதெய்வங்களுக்கு தேவையானதை குலதெய்வங்களை நினைச்சு வீட்டில் வணங்குறத ஒருபோது நீங்க நிறுத்தக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.